Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீதிமொழிகள் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனம். கர்த்தருக்கு பயப்படுதல் ஞானத்தை போதிக்கும், மேன்மைக்கு முன்னானது தாழ்மை. கர்த்தருடைய அன்பான ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டாகுவதாக. கர்த்தருக்கு பயப்படுதல் ஞானத்தை போதிக்கும், மேன்மைக்கு முன்னானது தாழ்மை. இன்றைக்கி நாம் நல்லா இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னால் நம்ம தாழ்மையாக இருக்கணும். ஆனால் நிறைய நேரங்களில் நமக்கு பெரிய ஸ்ட்ரகிள்ஸே இருக்கிறது தாழ்மை தான். தாழ்மையாக இருந்துட்டாலே போதும், நல்ல நன்மைகள் உண்டாகும். ஏசப்பா சிலுவையில் சுமக்கும் போது அந்த சிலுவையை அந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஏழு வார்த்தைகள்னு சொல்லி பார்ப்போம். அந்த ஏழு வார்த்தைகள் குட் ஃப்ரைடே அன்னைக்கு ஏழு பேர் அதில் மெசேஜ் கொடுப்பாங்க. நீங்கள் இப்படி இருக்க வேண்டும், இப்படி இருக்க வேண்டும் என்று தான் மெசேஜ் கொடுப்பார்கள். நீங்கள் மற்றவர்களை மன்னிக்க வேண்டும், நீங்கள் தாழ்மையாக இருக்க வேண்டும், அவர்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லுவார்கள். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் நீங்கள் என்று சொல்வதற்காக கிடையாதுங்க. நானும் நீங்களும் பரலோகம் போய் சேருவதற்கு தினமும் இந்த சிலுவையை சுமக்க வேண்டும் என்பதற்காக தான் கர்த்தர் அந்த சிலுவையை அனுதினமும் சுமந்து கொண்டு வான்னு சொன்னாரே தவிர குட் ஃப்ரைடே அன்னைக்கு மாத்திரம் பேசுவதற்காக அல்ல. தாழ்மை, மேன்மைக்கு முன்னானது தாழ்மை. மேன்மையான ஆண்டவருடைய அன்பு பிரசனத்துக்குள் நாம் போக வேண்டுமானால் இந்த பூமியில் நாம் தாழ்மையாக இருக்க வேண்டும். ரொம்ப கஷ்டம்தான். தாழ்மையாக இருக்கிறது என்பது சாதாரண விஷயம் கிடையாது. செய்தி ஈஸியாக பேசிடலாம், ஆனால் அவருக்காக வாழணும். என் மனைவிடத்தில் ஒரு நாள் பேசிக்கொண்டிருக்கும்போது சொன்னாங்க, இவங்க நல்லா மெசேஜ் கொடுக்குறாங்க மாமா, இவங்க நல்லா இப்படி கொடுக்குறாங்க, மெசேஜ் நல்லா பண்ணுறாங்கன்னாங்க. மெசேஜ் நல்லா கொடுக்கறதுனால நம்ம கரெக்டாக இருக்கணுன்றதெல்லாம் கிடையாது. சாட்சி தான் வாழ்க்கை. தேவன் விரும்புகிற பாத்திரம் தான் வாழ்க்கை. மேன்மைக்கு முன்னானது தாழ்மை. ஆண்டவர் விரும்புகிற பாத்திரமாகி யார் இருக்கிறார்களோ அதுதான் ஆசீர்வாதமே தவிர மற்றதெல்லாம் ஆசீர்வாதம் கிடையாது. மேன்மைக்கு முன்னானது தாழ்மை. கர்த்தருக்கு பயப்படுதல் ஞானத்தை போதிக்கும், மேன்மைக்கு முன்னானது தாழ்மை. கர்த்தருக்கு பயந்தாதான் நமக்கு தாழ்மைக்குரிய ஆசீர்வாதங்கள் வந்து சேரும். நிறைய நேரங்களில் நான் பார்த்துருக்கிறேன். சில நேரத்தில் நமக்கு பயமே இல்லாமல் இருந்துச்சுன்னா தாழ்மையே இல்லாமல் போயிடும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். சில ரவுடிகள், சில தாதாக்களை பார்த்தீங்க அப்படின்னா யாருக்கும் பயப்பட மாட்டாங்க. ஒரு ப்ரௌடாகவே இருப்பாங்க. ஒருத்தருக்கும் பயப்படுவாங்க, அப்படியே ஸ்ட்ராங்காக நிற்பாங்க. நம்ம கர்த்தருக்கு பயந்துன்னு வச்சுக்கோங்களேன், நமக்குள்ளே தாழ்மை வந்துடும். கர்த்தருக்காக வைரக்கமாக நிற்கும். நம்முடைய எண்ணங்கள், சிந்தனைகள், ஏக்கங்கள் எல்லாம் கர்த்தருக்காக ஓடும், சிந்தனைகள் ஓடும். இன்றைக்கி நம்முடைய குடும்பம் ஆஸ்வதிக்கப்படணும் அப்படின்னு சொன்னால் நான் தாழ்மையாக இருக்கணும்.
எனக்கு பிரியமான சகோதரனே சகோதரியே, உங்கள் குடும்பத்தில் உங்களுடைய தாழ்மையின் மூலமாக உங்கள் குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும். உங்கள் தாழ்மை மூலமாக உங்களுடைய பிஸ்னஸ் ஆசீர்வதிக்கப்படும். உங்கள் தாழ்மை மூலமாக உங்கள் சார்ந்திருக்கிறவங்க எல்லாரும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். அந்த தேவனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு நிறைவாக இருப்பதற்கு தாழ்மை அவசியம் தேவை. ஆண்டவர் சமூகத்தில் மணிக்கணக்காக உட்காந்து வேதத்தை வாசித்தோ, அவருடைய சமூகத்தில் பாடல் பாடி அந்நியபாஷை பேசியோ காத்திருக்க காத்திருக்க அந்த இடுப்பு வலி, கை கால் வலி, மூட்டு வலியெல்லாம் அவ்வளோ வலி இருக்கும். காத்திருக்க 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 அந்த தாழ்மையின் ஆசீர்வாதம் உண்டாகும். சில நேரத்தில் என்னால் உடம்பு முடியாமல் இருந்த சூழலிலும் அதுக்காக போய் நிற்கும்போது உன் பலவீனத்தினுடைய பலம் பூர்ணமாய் விளங்கும் என்ற ஒரு வார்த்தை அப்போது அந்த இடத்துல கடந்து வந்துடும். அதுக்காக எப்போ பார்த்தாலும் ஜெபிக்காமல் பாடாமல் துதிக்காமல் ஒரு சமூகத்தில் காத்திருக்காமல் போய் நின்றுட்டோம் அப்படின்னு சொன்னால் அதுவே நம்மளை கவிழ்த்து போட்டுட்டோம். எனக்கு பிரியமான சகோதரனே சகோதரியே, கர்த்தருக்கு பயந்தா உங்களுடைய வாழ்க்கை தாழ்மைக்கு நேராய் மேன்மையான அசத்துக்கு நேராக உங்களை அழைத்து செல்லும். எனக்கு பிரியமானவர்களே, தாழ்மையை சப்மிட் பண்ணி பாருங்கள், மேன்மை என்ற ஒரு ஆசீர்வாதம் உங்களுக்கு வந்து சேரும். பிஸ்னஸாக இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், ஊராக இருக்கட்டும், ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கப் போகிறார். அன்பு தகப்பனே, கர்த்தருக்கு பயப்படுதல் ஞானத்தை போதிக்கும், மேன்மைக்கு முன்னானது தாழ்மை என்ற ஒரு வார்த்தையின் பிரகாரமாய் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு உள்ளங்களிலும் கர்த்தருடைய விலையேறப்பெற்ற ஆசீர்வாதமும் நிறைவாய் உண்டாகுவதாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம்ப்பா. ஆமேன், ஆமேன், ஆமேன்.